புதுச்சேரி மாநிலத்தில் அ.இ.அ.தி.மு.க.வுக்கு துரோகம் இழைத்த என்.ஆர். காங்கிரசுக்கு மக்கள் சரியான பாடம் புகட்டியுள்ளதாக அம்மாநில கழக தேர்தல் பிரிவு தெரிவித்துள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அ.இ.அ.தி.மு.க.வுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்ட என்.ஆர். காங்கிரஸ் ஆட்சியை பிடித்தது. ஆனால் கூட்டணி தர்மத்திற்கு மாறாக அம்மாநில முதலமைச்சர் செயல்பட்டதால் அ.இ.அ.தி.மு.க ஆக்கப்பூர்வமான எதிர்க்கட்சியாக செயல்பட்டது. இந்நிலையில் அண்மையில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அ.இ.அ.தி.மு.க தனித்து போட்டியிட்டது. இதேபோல் தனித்து போட்டியிட்ட என்.ஆர். காங்கிரஸை புதுச்சேரி மாநில மக்கள் புறக்கணித்ததை அடுத்து அக்கட்சி ஆட்சியை இழந்தது. இந்நிலையில் புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த அ.இ.அ.தி.மு.க தேர்தல் பிரிவு செயலாளர் கண்ணன், கூட்டணி தர்மத்தை மீறி செயல்பட்ட என்.ஆர். காங்கிரசுக்கு மக்கள் சரியான பாடம் புகட்டியுள்ளதாக தெரிவித்தார்.
இந்த மக்கள் நம்பிக்கையும் இப்படி ஒரு உருவான சூழ்நிலைக்கும் அவர்கள் காரணம் நினைத்துக் கொண்டிருந்தால் அது தவறான கணிப்பு. நடந்து முடிஞ்சதுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் புரட்சித் தலைவி அம்மாவுக்கும் தான் சம்பந்தப்பட்டவர்கள் பகிரங்கமாக நன்றி சொல்ல வேண்டும்.